அற்புதசுரங்கம் சுரண்டை அந்தோணியார் திருத்தலத்திலிருந்து அந்தோணியார் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். குற்றாலத்திற்கு அருகிலே இனிமைமிகு பகுதியிலே தூய் அந்தோணியாருடைய இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தின் மாட்சி, இத்திருத்தலத்தில் மூன்று புனிதர்களின் திருவுடலிலிருந்து எடுக்கப்பட்ட புனித பண்டம் உள்ளது. அந்தோணியாரின் திருவுடலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு புனித நிலை கொடுத்திருக்கிறார்கள். அதேபோல் கிளேலியா அன்னை, இத்தாலி நாட்டில் உள்ள புனிதர், அவருடைய முழு விரலின் ஒரு எலும்பு நமக்காக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே மிக பிரமாண்டமாக இருக்கின்ற கிளேலியா அன்னையினுடைய திருப்பண்டம் கொண்ட ஆலயம் என்கின்ற மகிமையை நாம் பெறுகிறோம். அன்னை தெரசாளுடைய தலையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற முழு நீள முடி ஒன்று இங்கே புனித பண்டமாக இருக்கிறது. ஆகவே வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு ஆரம்பித்து மதியம் இரண்டு மணி வரை நடைபெறுகிற குணமளிக்கின்ற விடுதலை பெருவிழா, நற்செய்தியினுடைய விடுதலை பெருவிழா, அதிலே நற்கருணையை தொடுகின்ற ஒரு அனுபவம் இங்கே சிறப்பாக வாரந்தோறும் நடைபெறுகிறது. பனிரெண்டு ஆண்டுகள் துன்பப்பட்ட அந்த பெண்மணி தொட்ட நேரத்தில் முழு விடுதலை பெற்றது போல நாமும் ஆண்டவரை தொடுகின்ற அந்த ஒரு நொடியிலே கூட்டம் கூட்டத்திற்கு மத்தியில் தொடுகிற அதே போன்ற ஒரு விடுதலை அனுபவத்தை இங்கே பெறுகின்றோம். அதே போல திருப்பலியினுடைய நிறைவிலே தீர்த்த அபிஷேகம், புனித நீர் கொண்டு சிறப்பான முறையிலே எல்லோருக்கும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த அபிஷேகத்திலே முழு நிறைவு, முழு அருள், முழு ஆற்றல் எல்லோரும் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே வேண்டி வருகிற காரியங்கள் நிச்சயமாக நடக்கிறது. திருமணம் நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெற்றது என்று சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். குழந்தை பேற்றின் ஆசீர்வாதங்கள் கிடைத்திருக்கிறது என்று நோய் நொடிகள் நிறைய நீங்கப்பட்டதும், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் தென்பட்டதும், குறிப்பாக குடும்பத்திலே அமைதி சமாதானம், பிரிந்து கிடந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்றிணைத்திருக்கிறார்கள். கணவன் மனைவிக்கு இடையிலே நீ வாழாது, விவாகரத்து தான் வழி என்று சொல்லப்பட்ட நிறைய தம்பதியினர் இங்கே வந்து ஜெபித்து விட்டு, யாராவது ஒருவர் தான் வந்து ஜெபிக்கிறார்கள். ஆனால் ஒரு பத்து பதிமூன்று வாரத்திற்குள்ளாக அவருடைய துணையையும் அழைத்து கொண்டு வந்து இவருக்காகத்தான் ஜெபித்தோம், இப்படித்தான் ஜெபித்தோம், ஏதோ இப்போது நாங்கள் குடும்பத்தில் அமைதியோடு இருக்கிறோம் என்று நிறைய சாட்சி சொல்லுகிறார்கள். இப்படி குடும்பத்திற்கு தேவையான அருளும் ஆசீரும் உடல் நலங்களும் வாழ்வில் சமூகத்தில் ஒரு வழி முறைகளும் காட்டப்படுகிற இடமாக இருக்கிறது. இங்கே நான் M S C M Phil counselling psychology முடித்திருக்கிற காரணத்தினால் வருகிற அத்தனை பக்தர்களுக்கும் காலை ஒன்பது மணி முதல் கவுன்சிலிங் கொடுக்கப்படுகிறது. திருப்பலிக்கு முன்னால் கொடுக்கப்படுகிற இந்த கவுன்சிலிங் ரொம்ப முக்கியமான ஒன்று. இங்கு ஒவ்வொருயிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தம், பதுவா நகரிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் தீர்த்தங்கள் உள்ளன. உங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் தண்ணீர் கொண்டு வர வேண்டிய எப்படி என்பதையெல்லாம் நான் வருகிற பொழுது உங்களுக்கு சொல்லுவேன். அதிலிருந்து புனித நீர் தயாரித்து உங்கள் வீடுகளில் நீங்கள் பயன்படுத்துவதற்கும் சொல்லித்தரப்படுகிறது. அதெல்லாம் நம்முடைய நம்பிக்கையினுடைய அடிப்படை. தேவாலய வலப்புறமிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன் என்பதற்கு ஏற்ப தேவாலயத்திலிருந்து கொண்டு போகப்படுகின்ற அந்த தண்ணீர் தெளிக்கப்பட்ட வயல்களில் பூச்சிகள் காணாமல் போய் நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கிறது. கிணற்றிலெல்லாம் ஊற்றே இல்லை என்று சொன்ன கிணறுகளிலிருந்து நிறைவு பெற்றிருக்கிறது.
கால்நடைகள் நோய்கள் நீங்கப்பட்டு ஒரு நல்ல அருளையும் ஆசீரையும் பெற்றிருக்கிறார்கள். வீடுகளில் ஒரே இருட்டு, அங்கே ஒரு பயம், தூக்கமின்மை என்கின்ற பல நோய்களுக்கு இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் பயன்படுத்த சொல்லி அதனுடைய அடிப்படையிலே நிம்மதியான தூக்கம், குடும்பத்திலே நிம்மதியான ஒரு வாழ்க்கை முறை, அமைதி, குடும்பத்தில் எப்போதும் பயந்து கொண்டிருந்த ஒரு நிலையெல்லாம் போய் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு உன்னதமான ஒரு சூழல் என்று இந்த தீர்த்தத்தை பயன்படுத்துவதற்கும் நாங்கள் இங்கே சொல்லித் தருகின்றோம். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, அந்தோணியார் கோடான கோடி அதிசயம் செய்கிறவர். அவருக்கு இது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. அவருடைய கரத்தில் ஒரு தூசி போல நம்மையும் வைத்து பயன்படுத்துகிறார். எனவே முழுமையாக நீங்கள் வாருங்கள், வந்து இந்த நிறை அருளை உன்னதமான முறையிலே பெற்றுக்கொள்ளுங்கள். வருக வருக என அன்போடு அனைவரையும் பாசத்தோடு அழைக்கின்றோம். அந்தோணியார் சொந்தங்கள், அற்புத சுரங்கம் சுரண்டை தூய அந்தோணியார் சொந்தங்கள் நாங்கள்.
எனது பெயர் ஷீபா. என்னுடைய ஊர் வந்து மார்த்தாண்டம் பக்கம் நித்ரவிளை. நான் வந்து என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அட்னா கம்பெனியில் தான் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்தோனியாருடைய திருப்பாதத்தில் விண்ணப்பம் எழுதி வச்சோம். போன மாதம் நடந்து நடந்த ப்ரேயரில் நாங்கள் இதை குறிப்பாக எழுதி வச்சு ப்ரேயர் பண்ணணும். அந்த அந்தோனியாருடைய பரிந்துரையின் பேரில் இந்த மாதம் என்னுடைய பையனுக்கு புதன்கிழமை ஒரு ஆள் என்னுடைய சகோதரன் வந்து இதை ரெஃபர் பண்ணி வியாழக்கிழமை இதனுடைய எல்லா ப்ராசஸும் நடந்து சனிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு இன்டர்வியூ முடிஞ்சுது. நேற்றே இதை நான் அவனை செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொன்னாங்க. அவனுடைய அந்த கன்ஃபர்மேஷன் ஆர்டர் வந்து இன்னைக்கு வரும். அவனுக்கு வந்து ஜூலை பத்தாம் தேதிக்குள்ளே வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்குள்ள ஆர்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்தோனியார் வழியாக இந்த நன்மையை செய்த கடவுளுக்கு நாங்கள் எங்கள் குடும்ப சார்பாக கோடான கோடி.